ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 26.12.2023 செவ்வாய்க்கிழமை அன்று திருநெல்வேலி சுகம் முதியோர் இல்லம் NGO colony மதியம் 12:30 மணி அளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம், சாம்பார், கோஸ் பொரியல், அவியல், ரசம், வத்த குழம்பு, பாயசம், மோர், அப்பளம், ஊறுகாய் ஆகியவை சுமார் 35 நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திருநெல்வேலி பாரதி நகர் திரு நாகநாதன் அவர்கள் மனைவி திருமதி சந்திரா செல்லம்மாள் நினைவு நாள் முன்னிட்டு இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே சுப்பிரமணியன் 9345366472. நன்றி, வணக்கம்.